ஆமென் சொல்ல மாட்டீங்களா? தூங்கிட்டீங்க, கர்த்தர் என்னை தாங்கினார், நான் விழித்து கொண்டேன். காலையில விடிவெள்ளி நட்சத்திரம் சில குடும்பங்களில் தோன்றுவதாக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற கையை கொஞ்சம் இந்த பக்கம் நீட்டுவீங்களா? இன்னைக்கு ராத்திரி படுத்து உறங்கி காலையில எழும்பும் போது இயேசுவின் நாமத்தில் பல வருஷமாய் உன்னை வாட்டி வதைத்த பாடுகள் தீருவதாக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். உங்கள் பாடுகள் இமை பொழுதுல சிலருக்கு இன்றே, சிலருக்கு இன்றைக்கு தூங்கி காலையில எழும்பும் போது அந்த பிரச்சனை, அந்த போராட்டம், அந்த வழக்கு, அந்த பாடுகள், அந்த சரீர வேதனை உங்களை விட்டு நீங்கட்டும். நல்ல ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்க. ஹல்லேலூயா, ஆமென். இன்னைக்கு ராத்திரி அந்த வேதனை உங்களை தாண்டி பன்னெண்டு மணியை தாண்டாமல் போவதாக. சிலர் காலையில கண் விழிச்ச முதல் ஃபோன் கால் வரட்டும் என்று ஜெபிக்கிறேன். காரியம் முடிஞ்சிச்சு என்ற சாட்சியை நீங்கள் எழுதி முடிப்பீர்களாக. After you suffered a little while, he will perfect you, he will establish you, he will settle you என்ற வார்த்தை நிறைவேறி முடியட்டும்.